அத்தியாயம் 7. மயங்கி விழுந்திருந்தவளை பதட்டத்துடன் அழைத்து கொண்டிருந்தான் திலீபன். அவனுக்கு சுற்றுப்புறம் மறந்து போனது. ஆனால் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த காவ்யாவிற்கு தான் அதிர்ச்சியாக இருந்தது. அவர்களுடன் வந்திருந்த மற்ற இரு தோழிகளும் அவள் மயங்கியதை பார்த்து பதட்டமாகி தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து அவளின் முகத்தில் தெளித்தபடி ஷாலினி ஷாலினி என்று அழைக்க, மெல்ல மெல்ல சுயநினைவுக்கு வந்த ஷாலினியின் தோளினை பிடித்து அவளுடைய மற்ற இரு தோழிகளும் அமர வைக்க தனது இரு கைகளாலும் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் ஷாலினி. தன் நிலைக்கு அவள் வருவதற்கு முன் அமைதியாக அங்கிருந்து சோர்ந்த முகத்துடன் நகர்ந்து விட்டான் திலீபன். தன் அண்ணன் செல்வதையே செய்வதறியாது திகைத்து போய் பார்த்து இருந்தாள் காவியா. வீட்டிற்கு சோர்வுடன் திரும்பிய திலீபன் யாரிடமும் எதுவும் பேசாமல் சென்று படுத்துவிட்டான். அவனுக்கு சாப்பிடக்கூட தோன்றவில்லை. கண்களை மூடினாலே ஷாலினிதான் வந்து நின்றாள். ஏண்டி எதனால என்னை இப்படி மாத்திட்ட என்று அவளுடன் மனக்கண்ணில் பேசியவனுக்கு இனி என்ன செய்வது, அவளை எப்படி நெருங்குவது என்று தெரியவில்லை. கண்களை இறுக மூடி திறந்தவன் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்று நினைத்து கொண்டான். ஆனால் அவனுக்கு தெரியவில்லை இந்த கொஞ்ச நாட்களில் இன்னும் ஷாலினியிடம் இருந்து தள்ளிதான் செல்ல போகிறான் என்று. அடுத்த நாள் எழுந்து எப்பொழுதும் போல் சென்று ஷாலினிக்காக காத்திருக்க ஆரம்பித்து விட்டான். அவளும் வழக்கம் போல ஆட்டோவில் ஏறி செல்ல வெளியில் வர அவளை கண்ணிமைக்காமல் பார்த்து இருந்தான். இன்று அவனுக்கு எந்த ஒரு குழப்பமும் தயக்கமும் இருக்கவில்லை. காதலுடன் அவளையே பார்த்திருந்தவனுக்கு மனம் லேசானது போல இருந்தது. ஏனோ தெரியவில்லை, ஷாலினியும் அவளின் நினைவுகளும் அவளின் தோற்றமுமே அவனை வாழ வைப்பது போல ஒரு பிரம்மை. உனக்காக இங்க ஒருத்தன் ஏங்கறது தெரியுதா இல்லையாடி என்று அவளையே ஏக்கமாக பார்த்து கொண்டு வாய்விட்டே புலம்பிக் கொண்டான். இப்படியே ஒரு வாரமாக அவளை பார்ப்பது ஒன்றே தன் வாழ்வின் ஆதாரம் என்பது போல அவளையே பின்தொடர்ந்து கொண்டு இருந்தான் திலீபன். இவ்வாறாகவே ஒரு நாள் திலீபன் ஷாலினியின் வீட்டை நோக்கி தனது காரில் சென்று கொண்டிருக்க பரத் நடு ரோட்டில் நின்று கொண்டு தனது பைக்கை ஸ்டார்ட் செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருந்தான். அவனது அருகே காரை கொண்டு சென்ற திலீபன் தனது காரின் கதவின் கண்ணாடியை இறக்கிவிட்டு, பரத் என்னாச்சு, வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம்னா காரில் ஏறு, அப்புறம் சரி பண்ணி எடுத்துக்கலாம் என்று சொல்ல, அப்படியா மச்சான் இரு வரேன் என்று தனது பைக்கின் சாவியை எடுத்துக்கொண்டு வந்தவனை ஆச்சரியமாக பார்த்தான் திலீபன். காரில் அவனது பக்கமாக ஏறிக்கொண்டவன், ரொம்ப thanks மச்சான், நான் கூட இங்கேயே இருந்து 3 கிலோமீட்டர் போகணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன், நல்ல வேலையா நீ வந்த. அவனையே கண்ணிமைக்காமல் பார்த்து இருந்தான் திலீபன்.
காரை ஸ்டார்ட் செய்யாமல் தன்னையே பார்த்து கொண்டிருந்த திலீபனை பார்த்த பரத், இங்க பாரு மச்சான், நமக்கெல்லாம் ஒன்று சார்னு கூப்பிடணும், இல்லைனா இந்த மாதிரி மச்சான்னு கூப்பிடணும். மற்றபடி நடுவில் இந்த பூசி மொழுகிற ரிலேஷன்ஷிப்லாம் நமக்கு பிடிக்காது. நீ தானே சொன்ன உன்னை திலீபன்னு கூப்பிடலான்னு, அப்படி கூப்பிடலான்னா நான் மச்சான்னு தான் கூப்பிடுவேன், கூப்பிடலாம் தானே என்று கேட்க சிரித்தபடியே கண்டிப்பாக கூப்பிடலாம் என்றபடி தனது காரை ஸ்டார்ட் செய்தான் திலீபன். அவர்கள் வீட்டினை சென்று அடையும் வரை கலகலப்பாகவே பேசிக்கொண்டு வந்தான் பரத். இப்படியெல்லாம் திலீபன் யாருடனும் பேசியது இல்லை. ஏனோ அவனிடம் பேசுவது மிகவும் பிடித்திருந்தது. பரத் தன்னுடைய பத்திரிகை துறை ஆர்வம், போட்டோகிராபி அனைத்தை பற்றியும் பேசிக்கொண்டே வந்தான். வீட்டினையும் வந்து அடைந்து விட்டனர். காரை விட்டு முதலில் இறங்கிய பரத், மச்சான் வீட்டுக்கு வா என்று அழைக்க, இல்லை இன்னொரு நாள் என்று சொல்ல வந்தவனை முடிக்க விடாமல் கையை பிடித்து இழுத்து கொண்டு உள்ளே நடக்க ஆரம்பித்து விட்டான். இது திலீபன் எதிர்பார்க்காத ஒன்று. இப்படி அதிரடியாக பரத் செயல்படுவான் என்று அவன் நினைத்திருக்கவில்லை. அவர்கள் இருவரும் உள்ளே நுழையும் நேரம் அப்பொழுதுதான் சாப்பிட்டு கொண்டிருந்த ஷாலினி தண்ணீரை எடுத்து குடிக்க திலீபனை பார்த்ததும் புரை ஏறியது. ஏ ஷாலுக்குட்டி பார்த்து என்று அவளின் தலையில் அமுதா தட்டிவிட, அக்கா லேட்டாயிடுச்சு, ஒரு முக்கியமான நோட் சீக்கிரமாகவே சப்மிட் பண்ணணும், மறந்துட்டேன் என்று தடுமாறி சொன்னவள் பரத்தின் அருகில் திலீபன் இருந்ததால் பரத்திடம் விடைபெறாமல் கூட வேகமாக தனது கல்லூரி பையை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டாள். போகும் அவளையே ஏக்கத்துடன் பார்த்து நின்றிருந்தான் திலீபன். என்னாச்சு இவளுக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போறா என்று அமுதாவை பார்த்து யோசனையாக கேட்ட பரத், அக்கா நம்ம வீட்டுக்கு திலீபன் வந்திருக்கான், ஏதாவது குடிக்க கொண்டுட்டு வரீங்களா என்று கேட்க, சரி பரத் என்று சொல்லிவிட்டு உள்ளே வந்தவருக்கு யோசனையாகவே இருந்தது. திலீபனை பார்த்ததும் ஷாலினியின் மாறிய முகமும் அவளின் பதட்டமும் ஏதோ சரியில்லை என அடித்து சொன்னது. கண்டிப்பா இது என்னன்னு பார்க்கணும் என மனதில் நினைத்து கொண்டவர் காஃபி கலந்து கொண்டு வந்து கொடுத்தார். அவர் காஃபி கலந்து கொண்டு வருவதற்குள் அமுதாவுடைய மொத்த கதையையும் திலீபனிடம் சொல்லி இருந்தான் பரத். அவனின் படபடவென்ற பேச்சு திலீபனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதுவரை யாரிடமும் இப்படி பழகியிருக்காத திலீபனுக்கு பரத்தின் இந்த சுபாவம் ஏனோ மனதை லேசாக்குவது போன்ற ஒரு உணர்வு. காஃபியை அருந்திவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்ற திலீபன் அன்று முழுவதும் தனக்கு இருந்த வேலைகள் அனைத்தையும் புது உற்சாகத்துடனேயே செய்து கொண்டிருந்தான். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல திலீபனுக்கு ஷாலினியின் மீது எந்த அளவு காதல் கூடியதோ அதே அளவு பரத் மற்றும் திலீபனின் நட்பு இறுகியது. நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் காவ்யா மற்றும் ஷாலினியின் படிப்பு முடிந்தது. ஷாலுக்குட்டி, அடுத்து என்னடா பண்ணலான்னு இருக்க என்று பரத் கேட்க, அண்ணா MSc படிக்கலான்னு இருக்கேன் என்று ஷாலினி சொன்னாள். சரிடா, உன்னோட டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக நீ இதோட உன் படிப்பை நிறுத்திடக்கூடாது. நான் நல்ல காலேஜாக பார்த்து உனக்கு அப்ளிகேஷன் வாங்கி தரேன் என்று சொன்னான் பரத். மகிழ்ச்சியுடன் தலையாட்டினாள் ஷாலினி. கல்லூரி முடிந்து 10 நாட்கள் சென்றுவிட்டது. இந்த 10 நாட்களும் ஷாலினியை பார்க்க முடியாமல் உள்ளுக்குள் தவித்து போனான் திலீபன். எதையோ பறிகொடுத்தவனைப் போல அவன் நடந்து கொண்டதை பார்த்த ராஜசேகரனுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அலுவலகத்திற்கு கிளம்பி வந்தவர் ஹாலில் இருந்த சோபாவில் அமர்ந்தபடி மணியை பார்க்க கடிகாரம் 10:30 என காட்டியது. வீட்டிலிருந்து 8:30 மணிக்குள்ளாகவே கிளம்பும் திலீபன் வேலைக்கு 10 மணிக்கு தான் வந்து சேருவான். ஆனாலும் அவன் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதை பார்க்கும் ராஜசேகரனுக்கும் மனம் நிறைவுடன் இருக்கும். ஆனால் இப்பொழுது என்று அவர் யோசித்து கொண்டிருக்கும் போதே அவரின் எதிரில் திலீபன் தென்பட, திலீப் இங்க வா என்று கவலை தேய்ந்த குரலுடன் அவனை அழைத்தார். சொல்லுங்க மாமா என்றபடி அவரின் அருகினில் வந்து அமர்ந்தான் திலீபன். என்னாச்சுப்பா, உன் முகமே சரியில்லை என்று அவர் கேட்க, சரியாக அந்த நேரம் எழுந்து வந்த காவியாவிற்கு இவர்கள் பேசிக்கொள்வது கேட்டது. ராஜசேகரனுக்கு தெரியவில்லை என்றாலும் காவியாவிற்கு தெரியும் அல்லவா திலீபன் ஏன் இவ்வாறு இருக்கிறான் என்று. திலீபனை சோகமாக பார்த்தாள் காவ்யா. தனக்கு ஏதாவது என்றால் உயிரை கூட கொடுக்க நினைக்கும் தன் அண்ணனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் காவ்யாவின் மனதில் உதித்தது. சரியாக அதே நேரம் திலீபனின் அலைபேசி சினுங்க யோசனையாக தன் அலைபேசியின் திரையில் வந்த எண்ணை பார்த்தவன், ஒரு நிமிஷம் மாமா என்றபடி எழுந்து சற்று தூரம் சென்றவன் அழைப்பை உயிர்ப்பித்து சொல்லு என்றான். அந்த பக்கம் என்ன பேசப்பட்டதோ அவனது முகம் இறுகியது. சரி, என்னோட கெஸ்ட் ஹவுஸ் வரேன், பேசலாம் என்று விட்டு அழைப்பை துண்டித்தவன், மாமா இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகும் என்று மட்டும் ராஜசேகரனிடம் வந்து சொல்ல, அதனால ஒன்றும் இல்லை திலீப், முக்கியமான டீலிங் தான் முடிச்சிட்டோம்ல, பொறுமையாவே வா என்று சொன்னார் ராஜசேகரன். சரி என்று தலையை ஆட்டிவிட்டு சென்று காரில் ஏறும் வரை பொறுத்தவனின் முகத்தில் கொலை வெறி தாண்டவமாடியது. திலீபன் பேசியது ராஜசேகரனுக்கு கேட்கவில்லை என்றாலும் காவியாவை அவன் கவனிக்காததால் அருகிலேயே இருந்த காவியாவிற்கு நன்றாகவே கேட்டிருந்தது. அங்கிருந்து திலீபன் சென்றதும், இதுதான் நல்ல நேரம், அண்ணா ஷாலினியை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார், நாம தான் அதுக்கு ஏற்பாடு பண்ணணும் என்று நினைத்தவள் ஷாலினிக்கு அழைத்து கூப்பிடலாம் என்றால் அவள் கடந்த 2 வாரங்களாக காவியா எவ்வளவு அழைத்தும் அவர்களின் கெஸ்ட் ஹவுஸுக்கு வர மறுத்து இருந்தாள். அது ஏன் என்று காவியாவிற்கு தெரியவில்லை. ஏனெனில் வேதவள்ளி ஷாலினியிடம் பேசினாலேயே வெறுப்பாக பேசுவதால் காவியா ஷாலினியை அடிக்கடி அங்குதான் அழைத்து செல்வாள்.
ஷாலினி டிசைனிங் செய்வதில் மிகவும் தேர்ந்து இருப்பதால் தனக்கு சந்தேகம் என்று சொல்லித்தர வேண்டும் என்றாலே இங்கே கூட்டி வந்து விடுவாள். இங்கு பால்கனியில் அமர்ந்து படிப்பார்கள். நேரம் மீதி இருந்தால் செஸ் விளையாடுவார்கள். எப்பொழுதும் ஷாலினிக்கும் காவியாவிற்கும் இங்கு வருவது மிகவும் பிடிக்கும். ஆனால் இப்பொழுது எல்லாம் காவியா எவ்வளவு அழைத்தாலும் ஷாலினி இங்கு வருவது இல்லை. கெஸ்ட் ஹவுஸ்க்குனா வருவாளான்னு தெரியலையே என்று யோசித்தவள் ஷாலினிக்கு அழைத்து, ஷாலினி எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும், என் கூட வரையா என்று பேசியவள் சரி என்று ஷாலினி கூறவும், ஆஃப் ஹவரில் வந்துடுவேன், ரெடியாரு என்று விட்டு தனது அழைப்பை துண்டித்தவள் மகிழ்ச்சியுடன் சென்று குளித்து முடித்து தயாரானாள். ஆனால் காவியாவிற்கு தெரியவில்லை தான் இப்பொழுது செய்ய போகும் வேலையினால் ஷாலினியையும் திலீபனையும் நிரந்தரமாக பிரித்து வைக்கப் போகிறோம் என்று.